சோணாடு கொண்ட பாண்டியன் அத்தியாயம் 36. நாயின் அழுகை. அமைதி மாளிகை மேலும் அமைதியால் சூழப்பெற்று இனிதான கோலமுடன் திகழ்ந்தது. வாயிற் சுவர் பக்கம் கிளை விரித்து மணம் பரப்பிக் கொண்டிருந்த பவளமல்லி மரத்துக்கு நான் ஒன்றும் சளைத்தவள் அல்ல என்பதை பறைசாற்றி கொண்டிருந்தாள் செண்பக மலரால். அவள் மட்டும்தானா? இன்னும் எத்தனை எத்தனையோ மலர் இனத்து புன்னகைக்காரிகள் மகிழ்ச்சி பரவசத்துடன் மணம் பரப்பிக் கொண்டிருந்தனர். இரவின் ஆனந்தம் மட்டுமா? அமைதியின் இனிமையும் கலந்த பேரானந்தமாயிற்றே. இத்தனை ஆனந்தத்துக்கு இடையே மாளிகை மாடத்து சித்திர அறையில் இமைப்படுத்த கருவிழிகளும் எள்ளுப்பூ நாசியும் இதழ் குவிந்த மலர்வாயும் தேர்கூம்பையொத்த மார்பகங்களில் தென்றல் தவழும் சித்திர தோற்றமும் ஒருங்கே கொண்ட ஒரு பேதை மங்கை ஆனந்தம் இழந்த நிலையில் ஆழமில்லா நித்திரை புரிந்து கொண்டிருந்தாள். அவள் அழகி பத்மினி என்று சொல்லவும் வேண்டுமா? இருந்தாற் போல இருந்து மெல்ல சிரிப்பாள். அது மறையும். அடுத்து அழுகை படரும். இத்தனையும் ஊமை கனவில்தான். இப்படியான ஒரு இரண்டுங்கெட்டான் தூக்கத்திலிருந்து கனவிலிருந்து யாரோ எழுப்பும் உணர்வு அவளுக்கு தென்பட்டது. அப்படியும் எழுந்து கொண்டாள் இல்லை. அம்மா, அம்மா, உங்களைத்தான் அரசர் வந்திருக்கிறார். பத்மினி இப்போது பதற்றமுடன் எழுந்து கொண்டாள். அரசர் என்ற மகா மந்திரம் அவளை வெகுவாக விழிக்க செய்துவிட்டது. கலைந்திருந்த ஆடைகளை ஒருமுறை ஓவிய நோக்குடன் கவனித்து கொண்டாள். அவளுக்கே சிரிப்பு மேலிட்டது. அவளுடைய நிலைமை அப்படியானது. ஒரு விரகதாபம் நிறைந்த நிலை. நெல்லூரை அடைந்ததும் உள்ளூர ஆனந்தம் உலகை கூத்தாடும் என்றுதான் நினைத்தாள். ஆனால் அவள் உணர்வுக்கு அது உலை வைக்கும் என்று அவள் எதிர்பார்க்கவில்லை. ஆகவே ஒவ்வொரு இரவும் உணர்ச்சி கூடுதலாகும் நிலையில் தவியாய் தவிக்கலானாள். அப்படியான தவிப்பு நிலையுடன் கூடியதுதான் இது, அதாவது இந்த இரவு. நடு இரவில் நாயகர் வந்திருக்கிறார், பள்ளி எழுந்திரம்மா என்று தோழிப்பெண் எழுப்புகிறாள் என்றால் சிரிப்புத்தான் மேலிடாதா? இல்லை சிலிர்ப்புத்தான் மேலிடாதா? உடன் தவிப்பும் மேலிட்டது அவளுக்கு. அது என்ன தவிப்பு என்பதை அவள் அப்போதைக்கு அறிவாள். அச்சமயம் பார்த்து தெரு கோடியில் படுத்து உறங்கிக் கொண்டிருந்த சொரிநாய் சன்னமாக, மிக சன்னமான குரல் எழுப்பி விகாரமாக அழுது வடிந்தது. தன் நிலையை ஒருவாறு சரி செய்து கொண்டு சித்திர அறையிலிருந்து வெளியேறினாள். அப்படி வெளியேறும் போது இதோ வந்து விடுகிறேன் என்று சொல்லடி தோழி என்று கூறிய போது அவளுடைய புதிய ஆனந்தத்துக்கு எல்லையே இல்லை. பாவம், அவள் ஏதோ தப்பு கணக்கு போட்டுவிட்டாள். சற்றைக்கெல்லாம் தன்னை ஒருவாறு சரிபார்த்து கொண்டு, ஏன் ஒருவாறு அலங்கரித்து கொண்டு சிற்ப கூடத்துள் அடியெடுத்து வைத்த பத்மினிக்கு அதிர்ச்சியே காத்து கொண்டிருந்தது. அவளை வரவேற்க இப்படி இரண்டு உருவங்கள் வந்து காத்து கிடக்கும் என்று அவள் கனவு கூட கண்டவில்லை. அதுவும் யார் யார்? ஒருவன் பழைய காதலன், மற்றவன் புதிய காதலன். தலைக்கிறக்கம் காணும் அளவுக்கு கண்ட அதிர்ச்சியிலிருந்து பத்மினியால் மீளவே முடியாமல் போய்விட்டது.
வெகுநேரம் வரை அவள் நிறுவிய பதுமை போல ஆடாமல் அசையாமல் அப்படியே நின்றிருந்தாள். அவளுடைய அந்த நிலையை பத்மினி, வந்திருப்பவர் யார் என்று கவனி என்ற கண்டகோபாலனுடைய குரல் மாற்றியது. பத்மினியும் மென்று விழுங்கிய வண்ணம் குமாரக்கூத்தர் என்று வியப்பெல்லாம் திரண்ட குரலில் கூறி நிறுத்தினாள். அவளுடைய முகம் வியப்பின் எல்லையை கடந்து அதிர்ச்சி என்னும் அதல பாதாளத்தை எட்டி பார்த்த காரணத்தால் பேய் அறைந்த தோற்றத்தை காட்டிலும் பெரிதும் பயங்கரமாக காணப்பட்டது. பத்மினி, பயப்படாதே. சேரக்கூடாத இரு துருவங்கள் சேர்ந்து வந்துவிட்டனவே. இதனால் என்னென்ன விபரீதங்கள் எல்லாம் விளையப் போகின்றனவோ என்றும் அஞ்சாதே. நடப்பன நடந்தே தீரும். குமாரக்கூத்தர் உன்னிடம் ஏதோ பேச வந்திருக்கிறார். உள்ளதை உள்ளபடி, அதாவது உண்மையில் சிறிதும் மாற்றமில்லாமல் கூறிவிடுவாயேயானால் யாருக்கும் எந்த விதமான தீங்கும் ஏற்படாது. கண்டகோபாலன் சொல்லி முடித்ததும் பத்மினி ஆமோதிப்பவள் போல தலையசைத்தாள். அவன் கூறிய உண்மையிலிருந்து சிறிதும் மாற்றமில்லாமல் என்ற சொற்களில் புதைந்து கிடந்த பொருளை அவள் நன்றாகவே புரிந்து கொண்டாள். கண்டகோபாலன் மெல்ல குமாரகூத்தனை திரும்பி பார்த்தான். நண்பரே, தங்கள் ஐயத்தை எப்படி வேண்டுமானாலும் போக்கிக் கொள்ளலாம் என்றான். இந்த எப்படி வேண்டுமானாலும் என்ற சொற்களில் கிடைத்த அழுத்தம் குமாரகூத்தனை மீறச் செய்துவிடும் என்பதை கண்டகோபாலன் அப்போதைக்கு அறிந்தான் இல்லை. அவன் உண்மையாக பேசுவதாக நினைத்து கொண்டு உணர்ச்சி வயப்பட்டவனாய் வந்திருந்த குமாரகூத்தனிடம் உளறி கொட்டிவிட்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். இல்லையென்றால் பத்மினியின் உயிரை பொறுத்த மட்டில் ஏதேனும் ஒரு வாக்குறுதியை அவன் பெற்றிருக்கலாம் அல்லவா? பெற்றிருக்கலாம் தான். அவனுக்கும் அது தெரியும். தெரிந்தாலும் அப்படி ஒரு வாக்குறுதி பெறுவதால் அவனை அவனே காட்டிக் கொடுத்தவனாகிவிடுவான் அல்லவா? கண்டகோபாலன் தந்திரம் நிறைந்த புத்திசாலியாயிற்றே. என்ன புத்திசாலியாக இருந்து என்ன பயன்? அவன் வாழ்வின் அந்திம கீதம் ஆரம்பமாகிவிட்டது. அவனுடன் சனி இப்போது மாரகம் பேசிக் கொண்டிருக்கிறான். அவனுடன் மட்டும்தானா? மூவருடனும் தான். பத்மினி, குமாரகூத்தன் கரகரத்த தொண்டையில் அழைத்தான். பத்மினி மௌனமாக பார்த்தாள். வாய் திறந்தாள் இல்லை. மீண்டும் பத்மினி என்றான். நான் கேட்பதற்கு உண்மையான மறுமொழியை கூறுவாயா? கூறுவாயா பத்மினி? பயம் கொண்ட பத்மினி தலையை மட்டும் அசைத்தாள். அப்போது உயிரே போய்விடும் போலிருந்தது அவளுக்கு. இப்படியான ஒரு நிலை, இருதலை கொள்ளி எறும்பின் நிலை அவளுக்கு வரவேண்டுமா? இந்த கண்டகோபாலருக்குத்தான் மூளை எங்கே போய்விட்டது? எதற்காக வானத்தோடு போகும் சனியனை ஏணி வைத்து இறக்கி கொண்டு வர வேண்டும்? ஏன் பேச நா எழவில்லையா பத்மினி? எப்படி எழும்? போகட்டும். நான் கேட்கும் கேள்விக்கு ஒரே சொல்லில் மறுமொழியை கூறிவிட்டால் போதும். அதுவே எனக்கு நிறைவு கொடுத்துவிடும். மதுரையிலிருந்து நீயாக புறப்பட்டு கண்டகோபாலருடன் வந்தாயா? இல்லை கண்டகோபாலராக பார்த்து உன்னை சிறையெடுத்தாரா?
என்ன தரும சங்கடமான கேள்வி இது! மறுமொழி கூறு பத்மினி. பத்மினி விழித்தாள். கண்டகோபாலன் இப்போது வாய் திறந்தான். ஏனென்றால் பத்மினி இப்போது அவனைத்தான் உற்று கவனித்தாள். தன் மீது இவள் பழி சுமத்தி விடுவாளோ என்று பெரிதும் பயந்து விட்டான் கண்டகோபாலன். ஆகவே உரத்த குரலில் சொன்னான், பத்மினி, உண்மையை தவிர உன் வாயில் வேறு எதுவும் வரக்கூடாது. இது உன்னை ஈன்ற அன்னையின் மீது ஆணை. கவனம். பத்மினியின் கண்கள் பனித்தன. என்ன இது? உண்மையை கூற சொல்லுகிறாரே, எப்படி கூற முடியும்? இந்த ஆண்களே இப்படித்தான், பெண்மையை அறியாதவர்கள். ஒரு பெண் எப்படி மாற்றானுடன் ஓடி வந்துவிட்டேன் என்று கூறுவாள்? அதுவும் குமாரகூத்தரை போன்றோரிடம். நாவு எழ மறுக்கிறதே. மறுமொழி கூறு பத்மினி. குமாரகூத்தன் குரலில் இப்போது சற்றே கடுமை எதிரொலித்தது. கண்டகோபாலனுக்கு கூட இது என்னவோ போல இருந்தது. தயங்கிய பத்மினி இப்போது சற்றே மருட்சி அடைந்தாள். கண்டகோபாலன் சொன்னான், பத்மினி, நடந்ததை கூறு. ஏன், நானே ஒரு உண்மையை உன்னிடம் முன்னுரையாக கூறுகிறேன். அது குமாரகூத்தர் என்னை சந்தேகிக்கிறார். அதாவது நான் தான் துரோகியாகி உன்னை அபகரித்து விட்டதாக சந்தேகிக்கிறார். உண்மையை கூறுவதால் எங்கள் இருவருக்கும் பிராயச்சித்தம் உண்டு. எங்கள் இருவர் மனநிலையும் ஐயத்திலிருந்து விடுபட்டு நிறைவு காணும். மறுமொழி கூறு பத்மினி. ச்ச, உங்களுக்கு சிந்தையே கிடையாதா? பிராயச்சித்தம் மன நிறைவு உங்களுக்கு கிடைத்துவிட்டால் போதுமா? எனக்கு கிடைக்க வேண்டாமா என்றுதான் கூற வாய் எடுத்தாள் பத்மினி. ஆனால் அப்படி கூறக்கூடிய துணிவு அவளுக்கு ஏற்படாமலே போய்விட்டது. எனவே திறந்த வாய் திறந்தபடியே இருந்தது. குமாரகூத்தனுக்கு இது மேலும் எரிச்சல் கண்டது. உணர்ச்சி மெல்ல அவனை பயப்படுத்தி கொண்டிருந்தது. அதுவும் கண்டகோபாலன் கூறிய அந்த ஒரு உண்மை வேறு குமாரகூத்தனுடைய ஐயத்தை பாதி அளவுக்கு கிள்ளி எறிந்தது. பாதி குறைந்தது. ஆனாலும் கிள்ளிய அந்த வேதனை உணர்ச்சியை தூண்டி இரத்தத்தை சொரியச் செய்தது. பத்மினி மேலும் தயங்கி மேலும் கீழுமாக பார்வையை அலைமோத விட்டு கொண்டிருந்தாள். அவள் என்ன செய்வாள்? என்ன சொல்லுவாள்? குமாரகூத்தனை எதிரே வைத்துக்கொண்டு எப்படி கூற முடியும்? கண்டகோபாலருக்கு இது சாதகமாக இருப்பதால் வெட்கத்தை எப்படி மீற முடியும்? ஓடுகாலி ஆனாலும் வெட்கத்துக்கும் ஒரு எல்லை உண்டல்லவா? பத்மினி கண்களை கலங்கவிட்ட வண்ணம் ஊமை நிலையிலிருந்து கொஞ்சமும் மாறவில்லை. அவளுடைய அந்த மெய்ப்பாடு இப்போது குமாரகூத்தனை வேறு விதமாக சிந்திக்க செய்தது. ஒருவேளை பத்மினியின் பேரில் குற்றம் இல்லாமல் ஏன் இருக்கக்கூடாது? இவளை பலாத்காரமாக தூக்கி வந்ததோடு மட்டுமல்லாமல் கண்டகோபாலன் அரசன் என்ற தோரணையில் பயமுறுத்தி வைத்திருக்கிறானா? இப்போதும் அவளை மருட்டியே பொய்யை கூற தூண்டுகிறானோ? இல்லை என்றால் இவள் கண்ணீருடன் ஊமையாக இருக்க காரணமே இல்லையே. கண்டகோபாலன் இவ்வளவுக்கு கொடிய நயவஞ்சகனா? வஞ்சகனாக இருந்திருந்தால் தனக்கேன் வாக்குறுதி அளிக்க வேண்டும்? தன்னுடைய வேண்டுதலை மதித்து ஏன் இங்கே கொண்டு வந்திருக்க வேண்டும்?
தனிமையில் ஏன் இங்கே கொண்டு வந்திருக்க வேண்டும்? தனிமையில் கிடைத்த என்னை தீர்த்து கட்ட எத்தனை நேரம் பிடிக்கும்? இத்தனைக்கும் நான் ஒரு உதவியும் இவனுக்கு செய்தறியேன். ஒருவேளை அதையேனும் நினைத்து பார்ப்பதற்கு. ஆயினும் வஞ்சகனுக்கும் நன்றிக்கும் பஞ்சுக்கும் நெருப்புக்கும் உள்ள வேற்றுமையாயிற்றே. கண்டகோபாலனாவது என்னுடைய உயிரை காத்தான். அப்படி இருக்க இவனை வஞ்சகன் என்று நினைப்பவனே வஞ்சகன். நான் நினைக்க மாட்டேன், ஏனென்றால் நான் வஞ்சகன் அல்லன். குமாரகூத்தனுடைய சிந்தனை இவ்வாறு திரும்பியதும் கோபம் மேலும் குதித்து எழுந்து பத்மினியை விரைத்து நோக்கியது. வாய் பேயோளமிட்டு, மறுமொழி கூறு பத்மினி என்ற அதே சொற்களை அக்னியாக கொட்டியது. அடுத்து பத்மினியும் கோபாலனும் அரண்டே போய்விட்டனர். பத்மினி மட்டும் வாய் திறவாமலேயே பயந்தாள். குமாரகூத்தன் வெறி கொண்ட வேங்கு என எழுந்தான். அவனுடைய பொறுமை எல்லை மீறிவிட்டது. நேரே பத்மினியின் அருகே சென்று அதே சொற்களை கொட்டினான், பற்களை நரநரத்த வண்ணம். பத்மினி மருட்சி கண்டாள். இப்போது உண்மையிலேயே அவளால் பேச முடியாமல் போய்விட்டது. எத்தனை முறைதான் கேட்பது? குமாரகூத்தனுக்கே அலுப்பு தட்டிவிட்டது. அவனுடைய சினந்து எழுந்த வேங்கை நிலை அனைத்தையும் மறக்கச் செய்தது. அவனுடைய உரம் பெற்ற வலிய கரங்கள் பத்மினியின் கழுத்தை பற்றி கொண்டன. எந்த கழுத்தை ஒரு சமயம் சங்க கழுத்து என்று வருணித்தானோ அதே கழுத்தை இப்போது திருகு எறிய முனைந்தான். பத்மினி கோவென்று குரல் எழுப்பியவளாக திக்கு முக்காடினாள். கண்டகோபாலன் எத்தனை கூச்சல் போட்டும் குமாரகூத்தன் உணர்ச்சி வயப்பட்ட நிலையிலிருந்து விடுபட்டான் இல்லை. அவனுடைய செவிகள், செவிகள் என்ன, ஐம்புலன்களும் அடைப்பட்டு எத்தனையோ கணங்கள் உருண்டோடிவிட்டன. இனியும் கண்டகோபாலன் தாமதித்தால் பத்மினியின் உயிர் தப்பாது. ஆகவே அவனும் தன்னை மறந்த நிலையில், உணர்ச்சி வயப்பட்ட நிலையில் இடுப்பிலிருந்த குத்துவாளை எடுத்தான். உயிருக்கு உயிராக பழகிய பதுமை பாவை பத்மினியை இழப்பதா? அதைவிட கண்டகோபாலன் இப்போதைய நிலையில் தன்னையே இழப்பான். ஏன், தப்பித் தவறினால் தன்னுடைய நாட்டையே இழப்பான். இந்நிலையில் வாக்குறுதியை மறந்தவனாய் குத்துவாளால் குமாரகூத்தனை தாக்கினான். அந்த ஒரே குத்தில் குமாரகூத்தன் வாய் பிளந்த அலறலுடன் தரையில் அடிமுறிந்த நெடுமரமாய் வீழ்ந்தான். அவனுடைய வீர மார்பில் செங்குருதி பீரிட்டு வழிந்தது. தெருக்கோடியில் அழுது வடிந்த அந்த சொரிநாயின் ஓலம் மட்டும் நிற்காமல் கேட்டுக்கொண்டே இருந்தது. மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம். அத்தியாயம் 37. பிராயச்சித்தம். குமாரகூத்தனுடைய கோரமான காட்சியைக் கண்டு வீறிட்டவளாய் அறையினுள் சென்று மறைந்து கொண்டாள் கண்டகோபாலனின் காதலி. மௌனம் குடியை கெடுக்கும் என்பார்கள். அது எந்த விதத்திலோ. ஆனால் பத்மினியின் மௌனம் இரண்டு மாபெரும் வீரர்களுடைய குடியையே கெடுத்துவிட்டது. ஏன், பத்மினியையும் சேர்த்தே கெடுத்துவிட்டது. மௌனம் சில சமயங்களில் பலரை புத்திசாலியாக்குவது உண்டு. ஆனால் பிடிவாதத்துடன் கூடிய மௌனம் கோபமும் பிடிவாதமும் கொண்டவர்களையே கெடுக்கக்கூடியவனவாயிற்றே. இங்கே ஒரு வரலாற்றையே கெடுத்து விட்டது. குத்துண்டவன் கோரமாக அழுதான். குத்தியவனோ குமுங்கி குமுங்கி அழுதான். இருவருமே இப்போது தன்மை உணர்ந்திருந்தார்கள். குமாரகூத்தன் சொன்னான், சண்டமாருதரே, உங்கள் மீது குற்றம் இல்லை. அது என் பேரில்தான். நான் இப்படி மூர்க்கனாக, முரடனாக, முட்டாளாக மாறியிருக்கக்கூடாது. பத்மினியின் மேல் தாங்கள் கொண்ட பாசம் வாக்குறுதியை மறக்க செய்து என்னை பழிவாங்கிவிட்டது. என்றாலும் குற்றம் என்னுடையதுதான். நீங்கள் வருந்த வேண்டாம் நெல்லூர் சிங்கமே. குமாரகூத்தனுடைய அடக்கமான ஒவ்வொரு சொல்லிலும் கூர்மை இருந்தது. கண்டகோபாலன் செய்த இந்த முடிவால் பத்மினியை கூட்டி வந்தவன் அவன்தான் என்பது உண்மையாகிவிட்டதல்லவா? ஸ்ரீரங்கநாதா, இப்போது குமாரகூத்தனுடைய மனத்தை நான் எப்படி சாந்தமாக்குவேன்? உண்மை இதுவா? அந்த ஆத்மாவை நான் எவ்வாறு நிறைவுபடுத்துவேன்? இனி என்ன சொன்னாலும் நம்பிக்கை ஏற்படுமா? குமாரகூத்தரே, தாங்கள் கொண்ட பாசம் ஒருபுறம் உண்மையானாலும் மறுபுறம் நானாக கொண்ட பாசம் அல்ல அது. பத்மினி தானாக கொடுத்த பாசம் அது. அவளாகத்தான் என்னுடன் வந்தாள் என்பதை தயவு செய்து நம்புங்கள். அத்துடன் நான் தங்கள் உயிரையே பழிவாங்கிவிட்டேன். அதற்காக என்னை மன்னிக்கவும் வேண்டுகிறேன். தனது உயிர் பிரியவிருந்த அந்த தருணத்திலும் குமாரகூத்தன் மெல்ல சிரித்தான். அவனுடைய தலையும் மெல்ல அசைந்தது. அது நம்ப முடியாது என்பதை தெரிவிப்பது போல காணப்பட்டது. பிள்ளையார் பிடிக்க குரங்காய் முடிந்தாலும் அனுமந்தா என்று வழிபடலாம். ஆனால் இது பேயாக அல்லவோ முடிந்துவிட்டது. ஏமாந்தால் ஏவல் விட்டவனையே தீர்த்து கட்டக்கூடிய ஒன்றாயிற்றே அது. குமாரகூத்தா, என்னை நம்பவே மாட்டாயா? நான் செய்த இந்த பாவச் செயலால் நானே என்னை துரோகியாக்கி கொண்டேன். ஐயகோ ஸ்ரீரங்கநாதா, எல்லாம் சோதனை. நான் செய்த குற்றத்துக்கு இன்னும் எத்தனை எத்தனை சோதனை வந்தாலும் ஏற்கிறேன், ஏற்கிறேன் ஸ்ரீரங்கா, ஏற்கிறேன். கண்டகோபாலன் குழந்தை போல விக்கி விக்கி அழுதான். ஒரு மாவீர அரசனுடைய இந்த மழலைத்தனம் குமாரகூத்தனை வெகுவாக இளக செய்தது. அவன் மெல்ல பெருமூச்சு வாங்க சொன்னான், சண்டமாருதரே, உங்களை மன்னிக்கிறேன், நான் மனமாற மன்னிக்கிறேன் என்று. தாரக மந்திரம் போல இந்த சொற்கள் கண்ட கோபாலனுடைய செவிகளில் பாய்ந்ததுதான் தாமதம். ஒரு துள்ளு துள்ளி மீண்டும் அருகே வந்து குமாரகூத்தனை தாவி எடுத்து மடியில் கிடத்தி கொண்டான். குமாரகூத்தரே, என் நெஞ்சம் இப்போதுதான் சாந்தி அடைகிறது. ஆனால் என் மனம் சாந்தி அடையவில்லையே சண்டமாருதரே. வழி இருந்தால் சொல்லுங்கள், நான் சாந்தி அடைய செய்கிறேன். வழி இருக்கிறது, சொல்லுங்கள் குமாரகூத்தரே. ஆனால் உங்கள் மீது நம்பிக்கை இல்லை. என்ன? அதிர்ச்சி அடையாதீர்கள் நண்பரே. உண்மையில் உங்கள் பேரில் எனக்கு நம்பிக்கை கிடையாது. என் மீது நம்பிக்கை இல்லையா? ஆம், சொன்ன சொல்லை காக்க முடியாதவர் நீங்கள்.
ஒருமுறை வாக்கு தவறியவன் கடைசி வரை வாக்கு தவறுவானா? நீங்கள் ஒருமுறை வாக்கு தவறவில்லை, இருமுறை வாக்கு தவறி இருக்கிறீர்கள். என்ன, இருமுறையா? ஆமாம், ஒரு முறை மதுரையில், அதாவது பாண்டிய மாமன்னரை சந்தித்துவிட்டு திரும்பும்போது நான் வருவதாக பத்மினியிடம் சொல்லுங்கள் என்று சொன்னேன். தாங்களோ பத்மினியுடன் எப்படியோ துணிந்து புறப்பட்டு விட்டீர்கள். இப்போது என் உயிரை காப்பாற்றி தருவதாகவும் வாக்களித்தீர்கள். ஆனால் உயிரையே பறித்து கொண்டீர்கள். அதாவது பத்மினியை பறித்து கொண்டது போல. கண்டகோபாலன் இடி விழுந்தவன் போல நண்பா என்று அலறினான். மனிதர்கள் காலத்தோடு வருந்துவதில் நிரபராதியாகிறார்கள். காலந்தவறி வருந்துவதில் மேலும் குற்றவாளியாகிறார்கள். நான் பெரிய குற்றவாளி குமாரக்கூத்தரே, மிக பெரிய குற்றவாளி. என்னை என்ன செய்ய சொல்கிறீர்கள்? கடைசி நேரத்தில் கேட்கிறேன். இந்த மூன்றாம் முறை தரும் வாக்கு தெய்வத்துக்கு அளிக்கும் வாக்கு. அதாவது நான் வணங்கும் தெய்வம் ஸ்ரீரங்கநாதருக்கு அளிக்கும் வாக்கு. இது உண்மைதானே? சத்தியமாக. மகிழ்ச்சி நண்பரே, என் கடைசி கோரிக்கையை கேட்கலாம் அல்லவா? தயங்காமல் கேட்கலாம். நண்பரே, பாண்டியர் பெருமையை தங்களிடம் ஒப்படைக்கிறேன். இந்த போரில் பாண்டியருக்கு வெற்றி தேவை. என் உயிரை பறித்த தங்களுக்கு அதுவே பிராயச்சித்தம். ஒரு தூய வீரனுக்குரிய கடமையும் அதுவே. ஏனென்றால் பாண்டிய நாடு குமாரக்கூத்தன் என்ற வலது கரத்தை இழந்துவிட்டது. கண்டகோபாலன் அதிக நேரம் சிந்திக்கவில்லை. அடுத்து கண்ணீர் மல்க சொன்னான், குமாரக்கூத்தரே, அந்த வலது கரம் நானாகவே இருப்பேன். ஸ்ரீரங்கநாதா, போரில் வெற்றி கண்டால் உனக்கு பொன் வேய்வதாக பிரார்த்தித்து கொண்டேன். இப்போது மட்டுமென்ன, ஒரு விதத்தில் தமிழ் மண்ணுக்கே வெற்றி தேடி தருகிறேன். கண்டகோபாலனின் குரலில் உறுதி ஒலித்தது. குமாரக்கூத்தனுடைய முகத்தில் மலர்ச்சி எழுந்தது. பாண்டிய படைத்தலைவன் குமாரக்கூத்தன் தன்னுடைய படை தலைமை சின்னத்தை கழற்றி கொடுத்தான். அவனுடைய முகத்தில் பூரண அமைதி நிலவியது. இத்தனையும் சற்றே தொலைவில் ஒரு நெடிதோங்கிய உருவம் ஒன்று மறைந்து நின்று கவனித்த வண்ணம் கண்ணீர் சிந்தியவாறு இருந்தது. அந்த உருவம் பல்வேறுபட்ட உணர்ச்சி துடிப்புகளுக்கு ஆளாகி மீண்ட நிலையை சொல்லி முடியாது. அந்த உருவம் வேறு யாரும் அல்லர், சடையவர்மர் சுந்தரபாண்டிய மாமன்னர்தான். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.